எரித்ரோபாய்ட்டின்ற ரத்த ஊசி போட்டால் தான் ஹீமோகுளோபின் ஏறுது. அப்புறம் ஏன் கிட்னி டிசீஸ் பேஷண்ட்டுக்கு இந்த ரத்த ஊசி போட்டு ஒரு நார்மல் இண்டிவிஜுவலை போல ஹீமோகுளோபினை 14, 15 வரைக்கும் எடுத்துட்டு போறது இல்லை? நாம யூஸ் பண்ற ஒவ்வொரு ட்ரக்குக்குமே அது சர்வ் பண்ற பர்பஸ்க்கான பெனிஃபிட்டும் இருக்கு, அது இல்லாம எக்ஸ்ட்ராவா ஏற்படுற சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கு. ஸோ எப்பவுமே பெனிஃபிட் அதோட சைடு எஃபெக்ட்ஸை விட அதிகமாக இருக்கிற வரைக்கும் தான் அந்த ட்ரக்கை நம்ம யூஸ் பண்ணுவோம். எரித்ரோபாய்ட்டின் யூஸ் பண்றது மூலியமா ஹீமோகுளோபின் லெவல் ஏறினாலும் 11.5 கிராமுக்கு மேல ஹீமோகுளோபின் லெவலை அதை வச்சு ஏத்துனோம்னா நம்ம பிரெயின்லயோ ஹார்ட்லயோ இல்ல கையில இருக்க ஃபிஸ்டுலாலேயோ ரத்த குழாய் அடைப்பாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஸோ உங்க ஹீமோகுளோபின் லெவல் 10.5ல இருந்து 11.5ன்ற ரேஞ்சில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எரித்ரோபாய்ட்டின் மூலியமா வரக்கூடிய மேக்ஸிமம் பெனிஃபிட்டும் இருக்கும். அதே சமயம் அதால உங்களுக்கு ஏற்படக்கூடிய எந்தவித சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ யூஸ்வலாகவே உங்களோட ஹீமோகுளோபின் லெவல் 11.5 12 கிராஸ் பண்றப்ப அந்த எரித்ரோபாய்ட்டின் இன்ஜெக்ஷனை நீங்க டெம்பரரியா பாஸ் பண்ணிட்டோ இல்ல டோஸ் கம்மி பண்ணிட்டோ யூஸ் பண்ணலாம். ஹீமோகுளோபின் 11.5க்கு மேல போறப்ப ஏற்படக்கூடிய ரத்த குழாய் அடைப்பு சைடு எஃபெக்ட் எரித்ரோபாய்ட்டினோட சம்பந்தப்பட்டதே தவிர அயன் இன்ஜெக்ஷன்னாலேயோ இல்ல வைட்டமின் இன்ஜெக்ஷன்னாலேயோ ஏற்படுறதில்ல. ஸோ உங்களோட ஹீமோகுளோபின் 11.5 தாண்டி போனாலும் நீங்க யூஸ்வலா போட்டுட்டு இருக்க அயன் இன்ஜெக்ஷனையும் வைட்டமின் இன்ஜெக்ஷனையும் உங்க பிளட் லெவலை பொறுத்து நீங்க நிறுத்தாம போட்டுக்கலாம்.